அன்பிற்குரிய தோழர்களே, இன்னைக்கு பதினோராவது நாள் போராட்டம். எம்டி ஆபீஸ்ல அமைதியா பத்து நாள் நடந்த போராட்டம் இன்னைக்கு வெளியில வந்து பாரிஸ்ல பதினோராவது நாளா மாற்றத்துக்கான போராட்டமா இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய பேரணி என்பது நடந்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர் தலைமையிலும் ஜெயக்குமார் அவர் தலைமையிலும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, செவிலியர் போராடும் போது அவங்க பேரணி நடத்தல, அரசு ஊழியர் ஆசிரியர் போராடும் போது தனியா எதுவும் நிகழ்ச்சி நடத்தல, வேற வேற தூய்மை பணி இருக்கும் போது தனியா நிகழ்ச்சி நடத்தல. ஆனா டாஸ்மாக் போராடும் போது தனியா நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்டு கோரிக்கை வென்றெடுக்க முடியும்னா அது டாஸ்மாக் பணியாளர்களால முடியும்ன்றது தெரிஞ்சுதான் இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்களா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உங்க கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. சரி, இப்ப கடந்த காலத்துக்கு போவேனா, இன்னைக்கு இருக்கிறதுல ஆட்சியில் இருக்கிறது நம்ம முதல்வர் தான். அவர் முதல்வர் கையெழுத்து போட்டாதான் நமக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா அதே நேரத்துல தமிழ்நாடு அரசு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பேரணி நடத்தி ஒரு கோரிக்கை முன்வைக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் முன்னாடி வந்து இந்த பிரச்சனையை முடிக்கணும். நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லையா? அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் காணோம். ஒரு நாள் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, பேசிட்டு சொல்றேன்னாங்க. பேசி சொல்றதுக்கு எத்தனை நாள்? ரோட்ல வெயில்ல உட்கார்ந்து காலையில சாயங்காலம் வரைக்கும் அரசாகி போயிட்டு இருக்கான். தமிழ்நாடு முழுக்க மூணு மணி நேரம் நிறுத்தி பார்த்திருக்கோம். ஆனா உங்ககிட்ட இருந்து இது வரைக்கும் பதில் வரலன்னா ஒருவேளை அடுத்துட்டு பேசிட்டு வரலான்றதுக்காக உட்கார்ந்து இருக்கீங்களா, இல்ல இவங்க என்ன செஞ்சிடுவாங்கன்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? நாங்க லைட்டான கூட்டம் இல்ல, வெயிட்டான கூட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாலரை வருஷத்துல பதினோரு நாள் டாஸ்மாக் விழிப்போடு எழுந்து நின்னுக்குன்னா இது கூட்டு தலைமை, கூட்டு அனைத்து தொழிற்சங்கங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி. அவன் எந்த சங்க தலைமைன்னு பார்க்கல, எவன் தலைவன் பார்க்கல, எல்லாம் சேர்ந்து இந்த கோரிக்கைக்கு நிக்கிறான்னு பாக்குறதுனால தான் எழுபத்தி ஆறு சதவீதம் வாக்கு வித்தியாசத்துல நம்மள போராட்டத்தை ஜெயிக்க வச்சிருக்காங்க. தோழர்களே, அரசாங்கம் மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்க போகுது. உங்க கஜானாவுடைய வேறு எங்க கிட்ட இருக்கு. நீங்க எம்எல்ஏக்கு போடுற பெட்ரோல் காசு எங்க கிட்ட இருக்கு. உன் கல்வி மருத்துவம் அத்தனை துறைக்கு ஒதுக்கக்கூடிய காசு எங்க கிட்ட இருக்கு. அரசு ஊழியர் ஆசிரியருக்கு நீங்க அறிவிச்சிருக்கிற இருபத்தி நாலாயிரம் கோடி சலுகை அது எங்க கிட்ட இருக்கு. உங்க கஜானாவுக்கு பதினேழாம் தேதியில இருந்து நாங்க முற்றுப்புள்ளி வைப்போம். எங்க பசி உணரலாம், எங்க கோரிக்கை உணரலாம், எங்க குடும்பம் எல்லாம் பதினோராயிரம் வாங்கிட்டு நடுத்தருல நின்னு பத்து ரூபாய்க்கு நாங்க கேட்டு வாங்கணும் நிலைமை இருந்தா அந்த கடை இழுத்து மூடுவது தவிர வழி இல்ல.
ஒன்னும் அத்தியாவசிய பிரச்சனை இல்லையே. ஆவின் மாதிரி பால் எடுத்துன்னு போனோம், ரேஷன்கள்ல கொடுக்கற மாதிரி அரிசியை கொடுக்கணும், மின்சாரம் வந்து ஜனங்களுக்கு பயன்படணும். ஒண்ணு இல்லையே. மக்களோட உடம்புல, எளிய மக்கள் உடம்புல, அடித்தட்டு மக்களோட உடம்புல விஷத்தை கொடுக்கக்கூடிய டாஸ்மாக் இருந்தா என்ன, மூணா என்ன? முதல்வர் தான் எங்களுக்கு ஆதரவா இருக்கணும். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஆதரவா இருக்கணும். நாங்க கடையை மூடி வச்சா அது நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது. எங்களுக்கு அரசு ஊழியருக்கு இணையான சம்பளம் வேணும், பணியந்திரம் வேணும். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல உட்கார்ந்து வேலை செஞ்சிருந்தா, நுகர்பொருள் காணிப்பத்துல உட்கார்ந்து இருந்தா, இன்னைக்கு நான் பணியந்திரம் பெற்றிருந்தா நான் எண்பதாயிரம் சம்பளம் வாங்கியிருப்பேன், பென்ஷன் வாங்கியிருப்பேன், வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். நடுத்தருல உட்கார்ந்து இன்னைக்கு பத்து ரூபாய் கேட்டு உட்கார்ந்து சூழல் இருக்காது. சும்மா ஆவன்னா திட்டானுங்க, பத்து ரூபா வாங்குறான், பத்து ரூபா வாங்குறான், பத்து ரூபா வாங்குறான். ஒரே ஒரு ஆளையாவது, ஒரு சட்டமன்ற உறுப்பினரையாவது, ஒரு எம்எல்ஏ ஆவது, ஒரு அமைச்சராவது, நீ பதினோராயிரம் ரூபாய் வாழ்ந்து ஒரு மாசம் வாழ்க்கையை காட்டு, நாங்க அத்தனை பேர் ஏத்துறோம். உங்களுக்கு எல்லாம் ஒரு சட்டம், எங்களுக்கு மட்டும் ஒரு சட்டமா? தமிழ்நாட்டுல என்ன எங்க நாங்க மட்டும் எப்பயுமே கேவலமா வாழ்ந்தோமா? ஏ, டாஸ்மாக் உருவாக்குனது நாங்க இல்லையா? டாஸ்மாக் கொண்டு வந்தது நாங்க இல்லையா? டாஸ்மாக் உருவாக்கி தான் வாழணும்னு சொல்லி பிறந்து வாழ்ந்து வளர்ந்து படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்தது நாங்க இல்லையா? அரசு வேலைன்னு உள்ள வந்தையா, வேற துறையில இதே சம்பளத்தை கொடுத்தீங்கன்னா வெளியே போயிடுவீங்க. ஆனா எங்களை நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கொண்டு போறான், பத்து ரூபாய் கேக்குறாங்க. இவனுக்கு கொள்ள கொள்ளையா அடிச்சிருக்காங்க. எந்த துறையில நீங்க சம்பளம் இல்லாம இருக்கு? நீ சென்னை மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளருக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம், மாசம் இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம். சண்டை போட்டு வாங்கியிருக்கோம். இப்ப வேலைக்கு சேர்ந்தா கூட, நான் சொல்றது இப்போ இப்ப புதுசா சேர்ந்தா கூட இருபத்தி மூணாயிரம் சம்பளம். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து கொட்டி கொட்டி உழைச்சு துப்பாக்கி சூடுக்கு மத்ததுக்கு ஆளாகி நாசமா போய் அந்த சிறை மாதிரி இருக்க கூட கூண்டுக்குள்ள உட்காந்துட்டு தன் வாழ்க்கையை தொலைச்சவங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை இந்த அரசாங்கம் வச்சிருக்கு? கேட்டா சொல்றா, கடை ஏழாயிரம் கடை இருந்தது, இப்ப மூவாயிரம் மூட்டம். நம்ம தோழர் பெரியசாமி தோழர் சொன்னாரு, தமிழ்நாடு முழுக்க எத்தனை மனமகிழ் மன்றங்களை திறந்து எவன் லாபம் அடிக்க, தனியார் லாபம் அடிக்க நீ திறந்து வச்சிருக்க. பார்க்காரன் லாபம் சம்பாதிக்கிறான், மனமகிழ் மன்றத்துல லாபம் சம்பாதிக்கிறான். எங்க மேல மட்டும் உனக்கு ஒரு கண்ணு. ஏதாவது மனமகிழ் மன்றம் மேல புகார் வருதா? தனியா பார்க்கார மேல வருதா? எப்ப பாரு கடை, சும்மா ஒரு கேமரா தூக்கிறான், செல்போன் தூக்கிறான், அதை எத்தனை போய் காமிச்சு பாரு, பத்து ரூபா வாங்குறான். கோர்ட்லயும் ரொம்ப கோர்ட் வந்து நேத்து நம்ம மாண்பு அமைச்சர் சொல்றாங்க, எங்களுக்கு வேற வழி இல்ல, நாங்க வந்து மான காப்பாற்ற வேண்டியிருக்கு, விலங்குகளை காப்பாற்ற வேண்டியிருக்கு, பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு, கோர்ட்டு சொன்னதை கட்டாயமா நிறைவேற்ற இடம் இருக்குது, நாங்க அதனால பண்ணுவோம். நான் கோர்ட்லயும் தான் சொன்னேன், வெளியும் தான் சொல்றேன், மானை காப்பாத்து, மயிலை காப்பாத்து, சிங்கத்தை காப்பாத்து, புலியை காப்பாத்து, இதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு கால் உள்ள எங்க மனுஷனை காப்பாத்து, தொழிலாளியை காப்பாத்த பத்தி யார் யார் பேச போறீங்க?
எந்த நீதிபதியாவது அந்த கடைக்குள்ள இருக்கிற பாட்டில் இருக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு பாத்துறீங்களா? எச்சில் பாட்டில் வாங்கினா அதுல எவ்வளவு நோய் வரும்னு யாரா பாத்துறீங்களா? பாத்ரூம் வசதி இல்லாம நின்னு கால் நின்னு வெரிகோஸ் வந்த நோய் வந்தவங்களை பாத்துறீங்களா? அங்க நோய்க்கு ஆளாகி செத்து போனவனை பத்தி கவலைப்படுறீங்களா? எங்க சம்பளம் என்னன்றதை பத்தி யாருக்கும் கேட்க அக்கறை இல்ல. மான காப்பாத்து, மயில காப்பாத்து, பாட்டில காப்பாத்து, பாட்டில பாதுகாப்பா கொண்டு வா. யாராவது எங்களை பத்தி கவலைப்படுறீங்களா? எங்களை பத்தி நாங்க தான் கவலைப்பட முடியும். நீ தமிழ்நாடு கூட்டம் ஒண்ணு சேர்ந்துருச்சு, டாஸ்மாக் பணியாளர் ஒண்ணு சேர்ந்துட்டான். ரெண்டே இடம் தான், ஒண்ணு நிர்வாகம் பக்கம், இன்னொன்னு தொழிலாளி பக்கம். நான் நம்பிக்கையோட சொல்கிறேன் தோழர்களே, பதினேழாம் தேதி போராட்டம் நமக்கு எண்பது சதவீதத்தை தாண்டி வெற்றி அடையும். நிர்வாகம் முடிஞ்சா தொட்டு பாரு, தொட்டு பார்த்தா பயந்து ஓடி போய் கை கட்டி நிக்கிற கூட்டம் இல்ல, இது கால் மேல கால் போட்டு சவால் விடுற கூட்டம். சண்டையில நாங்க நிப்போம். எவ்வளவு நாள் தான் நாங்க அடிமையா இருக்கிறது? எவனுக்கெல்லாம் அடிமையா இருக்கிறது? நமக்கு இதுதான் பொற்காலம். ஆட்சி பக்கத்துல இருக்கு, பத்து லட்சம் கிட்ட ஓட்டு, இருபத்தி நாலாயிரம் பேர் குடும்ப ஓட்டு. உங்களுக்கு வேணுமா வேணாமா? வேணான்னா எங்களை அப்படியே டீல்ல விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். வேணான்னா நீ அப்படியே விடு, நாங்க பாத்துக்கிறோம். வேணும்னா எங்களோட பேசி சமரச பேச்சுவார்த்தை நடத்தி முடி. அமைச்சர் அப்படியே இருப்பாராமா. நீங்க அப்படியே இருந்தா அப்படியே இருக்க விடுவோம்னு நினைக்கிறதுக்கு நாங்க சும்மா இருக்க கூட்டம் இல்ல. தோழர் பக்கத்துல சொல்லினே இருந்தாரு, ஒரு நல்ல அறிவிப்பு வெளியிடுவார். நான் சரி சாயங்காலம் பேச்சு சொன்னா கரெக்டா இருக்குமே நினைச்சேன். ஆனா ஒண்ணு, அவங்களுக்கு பத்தி எரியும்னா ஏதாவது பண்ணாதானே உண்டு. நம்ம என்னைக்குன்னு மட்டும் சொல்லுவோம். இந்த காலி பாட்டில் சிக்கரை எடுத்துட்டு போய் அத்தனை பேரும் டிஎம் ஆபீஸ்ல ஒப்படைக்கிற போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடக்கும். தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா சென்னை தோழர்கள் தமிழ்நாடு முழுக்க நடந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க திருப்பி எடுத்துட்டு போய் கொடுப்போம். ஏன் என் அங்க வழியை புரிஞ்சுக்க முடியல, என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியல, உனக்கு சிக்கர் ஒட்டி நான் திருப்பி கொடுக்கணும் எனக்கு என்ன அவசியம் இருக்கு? இன்னைக்கு சில டிஎம் எல்லாம் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியா நடந்துக்கிறாங்களாமா. ஏண்டா நீங்க எல்லாம் காசு கலையக்கூடிய கூட்டம் நீங்க. என் விற்பனையாளரையும் என் சூப்பர்வைசரும் என் உதவி விற்பனையாளரையும் நசுக்கி காசு வாங்கி சாப்பிடுற கும்பல் நீங்க. காசு வாங்குற கூட்டம் நீ, திருட்டு கூட்டம் நீ. நீ கடை பூட்ட உடச்சு நிக்கிறனா நீ திருடன் நிரூபிச்சிருக்க, நீ திருட்டு கூட்டம் நிரூபிச்சிருக்க. பதினேழாம் தேதி விட மாட்டோம், தமிழ்நாடு முழுக்க நிறுத்துவோம். நீங்களா நாங்களா மோதி பாத்துருவோம். நான் சொன்ன தோழா, நாற்பத்தஞ்சு வயசு தாண்டிடுச்சு, ஐம்பது வயசு தாண்டிடுச்சு, பத்து வருஷத்துக்குள்ளதான் சர்வீஸ் இருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சாங்கன்னா, நம்ம ஒன்றிய பிரதமருக்கு எழுபது வயசுக்கு மேல, நம்ம மாண்புமிகு முதல்வருக்கு எழுபது வயசுக்கு மேல, அமைச்சர்கள் பல பேருக்கு அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேல. நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை நிர்வாகம் பண்ணி மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்னா நாங்க நாற்பது வயசுக்கு மேல போராட்ட களத்துல நின்று ஜெயிப்போம்.
எந்த நோய் எங்க பக்கத்துல வந்தாலும் தூக்கி போட்டு போராட்டம்ன்ற தீய புடிச்சு மேல போய்கிட்டே இருப்போம். நாட்கள் கம்மியா இருக்கு. இன்னைக்கு ரோடு வந்துட்டோம். நாளைக்கே எல்லாரும் கடை முன்னாடி நிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். தமிழ்நாடு முழுக்க எத்தனை கடைகள் நம்ம கூட இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நாள் நம்பிக்கை ஏறும், நம்பிக்கை குறையாது. ஏன்னா சேர்ந்திருக்கிற கூட்டம் அப்படி, சேர்ந்திருக்கிற சங்கங்கள் அப்படி. இன்னைக்கு ஒற்றுமை நல்லா இருக்கு. நீ பெருசா நான் பெருசா நீங்க யாரும் பார்க்கல, எல்லாரும் பெருசுன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. நல்லா போயிட்டு இருக்கோம். நம்பிக்கையோட இருப்போம் தோழர்களே. காலி பாட்டு சிக்கரை மட்டும் எண்ணி கொடுக்கறதுன்னு சாயங்காலம் அறிவிப்போம் அரசாங்க இடத்துல. வந்த தோழர்கள் இன்னைக்கு காவல்துறை பக்கத்துல நின்று கேட்டுனே இருக்கிறாங்க. அரசுக்கு ரெடி ஆகும். ஆனா ஒரே மாதிரி எல்லா டைமும் நடத்த முடியாது. இன்னைக்கு ரோடு கொண்டா கிட்ட வந்துட்டாங்களா? ஒரே மாதிரி போராட்டங்கள் எப்படி நடத்த முடியாது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல வேற வேற நடத்தணும்னா நடத்தணும். இன்னைக்கு மீடியால நம்மள பாக்குறாங்களா இல்லையான்னு ஒரு கேள்வி. பத்து இடத்துல சென்னையில போராட்டம் நடக்கலாம். ஆனா ஒண்ணு, டாஸ்மாக்ல இது வரைக்கும் நாலரை வருஷத்துல நாலே முக்கால் வருஷத்துல இல்லாத போராட்டத்தை இந்த போராட்ட குழு தான் நடத்திட்டு இருக்குது. நம்பிக்கையோடு இருப்போம் தோழா. நேற்று அறிவிப்பு கொடுத்ததுக்கு ஆளாள் வந்து நிக்கிறாங்க. எந்த சேனல் வரலன்னா வாட்ஸ்அப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு. நம்ம ஆளுங்களுமே சேனல் தான், நம்ம ஆளுங்களே சேனல் தான். எந்த சேனல் நம்பி நம்ம தனியா இருக்கிறது வேணாம், நம்மளே சேனலா இருப்போம். நம்பிக்கையோட களத்தை நிற்போம். நாளை நமது பதினேழாம் தேதி போராட்டம் வெற்றிகரமாக நடக்கும் தோழர்கள்.